சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
Ariyalur இல் தனக்குத்தானே பிரசவம் பார்த்து பெற்ற குழந்தையை கழிவறையில் அழுத்திய இளம்பெண் கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Ariyalur மாவட்டம் திருமானூர் அருகே கண்டாராதீத்தம் கிராமத்தைச் சேர்ந்தவர் வேதிராஜ். Ariyalur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் எலும்பு முறிவு சிகிச்சைக்காக உள்நோயாளியாக சேர்க்கப்பட்டு கடந்த 5 நாட்களாக சிகிச்சை பெற்று வருகிறார். அவரது மனைவி மற்றும் மகள் லாரா ஆகியோர் மருத்துவமனையில் தங்கி வேதியராஜை கவனித்து வந்துள்ள நிலையில் அவரது 20 வயது மகள் லாரா திருமணமாகாமல் 8 மாத கர்ப்பிணியாக இருந்துள்ளார். இந்நிலையில் நேற்று மருத்துவமனை வளாகத்தில் உள்ள கழிவறைக்கு லாராவும் அவரது தாயும் சென்றபோது லாரா மட்டும் கழிவறைக்குள் சென்ற நிலையில் அவரது தாய் வெளியே நின்றுள்ளார். அதையடுத்து கர்ப்பிணியாக இருந்த லாரா கழிவறைக்குள் தனக்கு தானே பிரசவம் பார்த்து கொண்டதில் சுமார் 3 மணி நேரத்திற்கு பிறகு லாராவிற்கு குழந்தை பிறந்துள்ளது. அந்த பச்சிளங்குழந்தையை தலைகீழாக தூக்கி தலையை கழிவறைக்குள் திணித்து அழுத்தி லாரா கொலை செய்துள்ளார். ஆனால் கால்கள் மட்டும் உள்ளே செல்லாமல் கழிவறையில் நீட்டிக்கொண்டிருந்த நிலையில் தூய்மை பணியாளர் ஒருவர் அங்கு வந்ததும் எதுவும் நடக்காதது போல் லாராவும் அவரது தாயும் அங்கிருந்து கிளம்பிவிட்டனர். பின்னர் கழிவறையை பார்த்த தூய்மை பணியாளர் அதிர்ச்சி அடைந்து மருத்துவக் கல்லூரி நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து Ariyalur நகர போலீசார் தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சுமார் 1 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு கழிவறையை உடைத்து குழந்தையின் சடலத்தை வெளியே எடுத்தனர். இதைத் தொடர்ந்து தப்பிச் செல்ல முயன்ற லாராவை போலீசார் கைது செய்து Ariyalur பழைய அரசு மருத்துவமனையில் செயல்பட்டு வரும் பிரசவ வார்டில் லாராவுக்கு சிகிச்சை அளித்து வருகின்றனர். இது தொடர்பாக Ariyalur நகர போலீசார் சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு செய்து குழந்தையை கொன்றதற்கான காரணம் என்ன, அவர் கர்ப்பமடைய யார் காரணம் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.